புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை முருகன் கோவில் அடிவாரத்தில் சுவாமி சிலைகள் தொடர்ந்து உடைக்கப்படுவது பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் தக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை முருகன் கோவில் அடிவாரத்தில் 20க்கும் மேற்பட்ட சுவாமி சிலைகள் உடைக்கப்பட்டுள்ளது. இது அப்பகுதி மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் பகிர்ந்துள்ளார். அதில் விராலிமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலைப்பாதையில் சுவாமி சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கும் காட்சிகள் இதயத்தை நொறுங்கச் செய்கிறது. கடும் கண்டனத்திற்கு உரிய இழிவான இந்த செயலில் ஈடுபட்டவர்கள் மீது தயவு தாட்சண்யமின்றி கடும் நடவடிக்கை எடுத்திட வேண்டும். விராலிமலை முருகனை தரிசிக்க தமிழகம் முழுவதிலும் இருந்து வருகை தரும் பக்தர்களின் வசதிக்காக மலையேற சிரமப்படும் பக்தர்கள் கவலை போக்கிட அதிமுக ஆட்சியில் சுவாமி சிலைகளுடன் விசாலமான மலைப்பாதை அமைக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த 3 வருடங்களில் மட்டும் 3 முறை இதுபோன்ற விரும்பத்தகாத செயல்கள் நடைபெற்று பக்தர்களை அச்சம் கொள்ள செய்திருக்கிறது. சிரமேற்கொண்டு அமைக்கப்பட்ட மலைப்பாதையை தமிழக அரசு முறையாக பாதுகாக்க தவறியது கவலை அளிக்கிறது. இனியாவது இதுபோன்ற சம்பவம் நிகழாத வகையில் பாதுகாப்பை பலப்படுத்தி கோவிலை சுற்றி ரோந்து பணிகளை போலீசார் துரிதப்படுத்த வேண்டும் என்று அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேலூர் அருகே அரசு பள்ளியில் மாணவிகள் வளைகாப்பு நடத்துவது போல ரீல்ஸ் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்ட விவகாரத்தில் அரசு பள்ளி ஆசிரியை சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். வேலூர் காங்கேயநல்லூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவியர் சிலர் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் வீடியோ எடுத்து பகிர்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த பழக்கத்திற்கு ஆளான மாணவியர் பள்ளி வளாகத்தில் சக மாணவிக்கு வளைகாப்பு நடத்தி ரீல்ஸ் வீடியோ இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம் செய்துள்ளனர். இந்த விழாவிற்கு அழைப்பிதழையும் வடிவமைத்து அதில் பகிர்ந்துள்ளனர். இந்த விவகாரம் வேலூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து மாவட்ட கல்வி அலுவலர் மோகன் சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு சென்று விசாரணை நடத்தினார். வீடியோ வெளியிட்ட மாணவிகளுக்கு அறிவுரையும் வழங்கப்பட்டது. அப்போது மாணவியர் தெரியாமல் செய்துவிட்டோம் என கூறினர். தொடர்ந்து விசாரணை அறிக்கையை முதன்மை கல்வி அலுவலர் மணிமொழியிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இது தொடர்பாக பள்ளி மாணவியரின் வகுப்பு ஆசிரியை சாமுண்டீஸ்வரி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். மேலும் தலைமை ஆசிரியர் பிரேமாவிற்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. சென்னை கொடுங்கையூர் சிட்கோ சாலையில் SS Hyderabad biryani hotel செயல்படுகிறது. கடந்த திங்கட்கிழமை அசைவ பிரியர்கள் பலரும் இந்த ஹோட்டலில் பிரியாணி வாங்கி சாப்பிட்டுள்ளனர். இவர்களில் 40க்கும் மேற்பட்டோருக்கு வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நேற்று முன்தினம் SS Hyderabad biryani ஹோட்டலில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ஹோட்டலில் இருந்து உணவு மாதிரிகள் எடுக்க முடியவில்லை. மாறாக சுகாதாரமற்ற முறையில் இருந்ததாக சமையலறைக்கு சீல் வைத்தனர்.
பின் ஹோட்டலை மூட உத்தரவிட்டனர். அதன்படி பராமரிப்பு பணி காரணமாக ஒரு நாள் விடுமுறை என அறிவிப்பு பலகை வைத்து மூடினர். சென்னையில் பல்வேறு இடங்களில் செயல்படும் இந்த ஹோட்டலின் கிளைகளிலும் இதுபோன்ற புகார்கள் பதிவாகி இருந்தன. இந்நிலையில் தொடர் புகார் எதிரொலியால் கொடுங்கையூர் SS biryani ஹோட்டலுக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நேற்று மதியம் சீல் வைத்தனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுக 10 நாட்கள் கூட இருக்காது என்று கூறியவர் கருணாநிதி. ஆனால் ஒரே கையெழுத்தில் 22,000 ரேஷன் கடைகளை ஏற்படுத்தி மக்களுக்கு இலவச அரிசி வழங்கியவர் எம்ஜிஆர். பல நலத்திட்டங்களை மக்களுக்கு செய்ததால் தான் இன்றும் அவர் மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றும், அதுபோல் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியும் நிலைக்காது என்று பலரும் ஆட்சிக்கு ஆயுள் குறித்தனர். ஆனால் எல்லோருடைய எதிர்பார்ப்பு கணக்குகளை எல்லாம் உடைத்து 4 ஆண்டுகளுக்கு மேல் சிறப்பாக ஆட்சி நடத்தினார். 2026ஆம் ஆண்டில் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் என்றும், மக்களுக்கு விரோதமாக அனைத்தையும் செய்துவிட்டு தற்போது திமுக சூட்டிங் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இதுவரை முதலமைச்சர் stalin 4 முறை வெளிநாடு சென்றுள்ளார். முதலீடுகளை ஈர்க்கப் போவதாக சொன்னார். என்ன முதலீடுகள் ஈர்க்கப்பட்டன என அவரால் சொல்ல முடியுமா? அப்பா கருணாநிதி என்ற அடிப்படையில் மகன் stalin முதல்வராகியுள்ளார். அதுபோல் நேற்று வரை சினிமாவில் நடித்த udhayanidhi தற்போது அமைச்சராக உள்ளார். நான் பதவிக்கு வரமாட்டேன் என கூறிய udhayanidhi தற்போது சட்டசபைக்குள் வந்தாலே சீனியர் அமைச்சர் உட்பட எல்லோரும் எழுந்து நிற்கின்றனர் என்றும் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் அரசு துறைகளில் 68,039 இளைஞர்களுக்கும் தனியார் நிறுவனங்களில் 5.08 லட்சம் இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக, குரூப் 4 தேர்வு பணியிடங்கள் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 நாள் பயணமாக பிரதமர் மோடி அமெரிக்கா புறப்பட்டுச் சென்றுள்ளார். குவாட் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடி இன்று அமெரிக்கா புறப்பட்டு சென்றுள்ளார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தலைமையில் இன்று நடைபெறும் குவாட் மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். இதனைத் தொடர்ந்து நாளை நியூயார்க்கில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் பிரதமர் மோடி நாளை மறுதினம் ஐநா சபையில் உரையாற்றுகிறார். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலைக்கு நீதி கேட்டு ஆயிரக்கணக்கானோர் பேரணி நடத்தினர். 42 கிலோமீட்டர் தூரத்தை இலக்காக கொண்ட இந்த பேரணியில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர்.